உலகத்தையே தன் உள்ளங்கைக்குள் கொண்டு வந்தவர். ஆனால் அவரிடம் கல்லூரி பட்டமில்லை, சொந்த நிறுவனத்திலிருந்தே துரத்தப்பட்டவர். ஆனால் உலக வரலாற்றில் அதிக லாபம் ஈட்டிய நிறுவனத்தை உருவாக்கியவர். ஆம், ஆப்பிள் நிறுவனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் பற்றிய கதைதான் இது. அவர் ஆற்றிய உரை உலக வரலாற்றிலேயே மிகச்சிறந்த உரைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படி என்னதான் பேசினார் அவர்? தோல்வி, காதல், மரணம் இவை மூன்றையும் அவர் எப்படி பார்த்தார்? Odyssey Tamil நேயர்களுக்கு வணக்கம். வாருங்கள், ஜாப்ஸ் சொன்னதை கேட்போம். நான் ஒருபோதும் கல்லூரியில் பட்டம் பெற்றவன் இல்லை. ஒரு பட்டமளிப்பு விழாவிற்கு இவ்வளவு அருகில் நான் இருப்பது இதுவே முதல் முறை. இன்று நான் உங்களுக்கு பெரிய தத்துவங்கள் எதையும் போதிக்கப் போவதில்லை. மூன்றே மூன்று கதைகளை மட்டும்தான் சொல்லப் போகிறேன். ஆம், மூன்றே கதைகள். ஆனால் இந்த மூன்று கதைகளும் என் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியவை. முதல் கதை புள்ளிகளை இணைப்பதை பற்றியது. இரண்டாவது கதை அன்பு மற்றும் இழப்பை பற்றியது. மூன்றாவது கதை மரணத்தை பற்றியது. தயாராக இருக்கிறீர்களா? நான் கல்லூரியில் சேர்ந்த ஆறே மாதத்தில் படிப்பை நிறுத்திவிட்டேன். ஏன் என்று கேட்கிறீர்களா? என் பிறப்பே ஒரு குழப்பத்தில்தான் தொடங்கியது. என்னை பெற்ற தாய் ஒரு திருமணமாகாத கல்லூரி மாணவி. அவரால் என்னை வளர்க்க முடியவில்லை. அதனால் என்னை தத்து கொடுக்க முடிவு செய்தார். முதலில் என்னை ஒரு வழக்கறிஞர் குடும்பம் தத்தெடுப்பதாக இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் எங்களுக்கு பெண் குழந்தைதான் வேண்டும் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். பிறகு ஒரு நடுத்தர வர்க்கக் குடும்பம் என்னை தத்தெடுத்தது. என் பெற்றோர் நடுத்தர வர்க்கத்தினர். அவர்கள் தங்கள் வாழ்நாள் சேமிப்பு முழுவதையும் என் கல்லூரி படிப்பிற்காகச் செலவழித்தார்கள். ஆறு மாதங்கள் கழித்து யோசித்துப் பார்த்தேன். இதில் எனக்கு எந்த அர்த்தமும் தெரியவில்லை. பெற்றோர் கஷ்டப்பட்டுச் சேர்த்த பணத்தை எனக்கு பிடிக்காத ஒரு படிப்பிற்காகச் செலவழிப்பதை என் மனம் ஏற்கவில்லை. அதனால் கல்லூரியை விட்டு வெளியேறினேன். அந்த தருணத்தில் அது பயங்கரமாக இருந்தது. ஆனால் இப்போது திரும்பி பார்க்கும்போது நான் எடுத்த முடிவுகளிலேயே அதுதான் மிகச்சிறந்த முடிவு. கல்லூரியை விட்டு நின்ற அந்த நாட்கள் அவ்வளவு சுகமானவை அல்ல. என்னிடம் தங்குவதற்கு அறையில்லை. நண்பர்களின் வீட்டுத் தரையில் படுத்திருப்பேன். சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. பழைய கோக் பாட்டில்களை பொறுக்கிப் போட்டு அதில் கிடைக்கும் சொற்ப காசுகளை வைத்துச் சாப்பிட்டேன். வாரத்திற்கு ஒரு முறை ஏழு மைல் தூரம் நடந்து சென்று கிருஷ்ணர் கோவிலில் வயிறாரச் சாப்பிடுவேன். அது எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அந்த நேரத்தில் என் ஆர்வத்தை தூண்டிய ஒரு வகுப்பில் சேர்ந்தேன். அது எழுத்து வடிவமைப்பு, கேலிகிராஃபி.
அழகான எழுத்துக்களை எப்படி எழுதுவது, இடைவெளிகளை எப்படி அமைப்பது என்று கற்றுக்கொண்டேன். அப்போது எனக்கு தெரியாது இந்த அறிவு என் வாழ்க்கையில் எதற்கு பயன்படப் போகிறது என்று. ஆனால் பத்து வருடங்கள் கழித்து நாங்கள் முதல் மேகிண்டோஷ் கணினியை வடிவமைக்கும்போது அந்த அறிவு மீண்டும் என்னுள் வந்தது. அந்த அழகிய எழுத்து வடிவங்களை கணினியில் கொண்டு வந்தோம். அன்று நான் அந்த வகுப்பிற்குச் செல்லவில்லை என்றால் இன்று உலகத்தில் உள்ள கணினிகளில் இவ்வளவு அழகான எழுத்துக்கள் இருந்திருக்காது. நான் கல்லூரியில் இருந்தபோது எதிர்காலத்தை பார்த்து இந்த புள்ளிகளை இணைக்க முடியவில்லை. ஆனால் பத்து வருடம் கழித்து கடந்த காலத்தை திரும்பி பார்க்கும்போதுதான் அந்த புள்ளிகள் இணைகின்றன. எனவே நீங்கள் இப்போது செய்யும் ஏதோ ஒரு விஷயம் எதிர்காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் என்று நம்புங்கள். உங்கள் உள்ளுணர்வு, விதி, வாழ்க்கை, கர்மவினை எதையாவது ஒன்றை நம்புங்கள். இந்த நம்பிக்கைதான் என்னை ஒருபோதும் சோர்வடையச் செய்யவில்லை. எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தது. என் வாழ்க்கையில் நான் எதை நேசிக்கிறேன் என்பதை இளம் வயதிலேயே கண்டுபிடித்து விட்டேன். நானும் என் நண்பர் வோஸ்னிக்கும் என் வீட்டின் வாகனக்கூடத்தில் ஆப்பிள் நிறுவனத்தை தொடங்கினோம். அப்போது எனக்கு வயது இருபது. நாங்கள் கடுமையாக உழைத்தோம். பத்தே வருடத்தில் இரண்டு பேர் தொடங்கிய அந்த நிறுவனம் நான்காயிரம் பேர் வேலை பார்க்கும் இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள மாபெரும் நிறுவனமாக வளர்ந்தது. அப்போது எனக்கு வயது முப்பது. நான் வெற்றியின் உச்சத்தில் இருந்தேன். ஆனால் திடீரென்று ஒரு நாள் நான் உருவாக்கிய நிறுவனத்திலிருந்தே நான் வெளியேற்றப்பட்டது. சரிதான், என் சொந்த நிறுவனமே என்னை துரத்தி அடித்தது. நிர்வாகக் குழுவோடு எனக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் அவர்கள் என்னை நீக்கிவிட்டார்கள். என் வாலிபப் பருவத்தின் உழைப்பு அனைத்தும் ஒரே நாளில் காணாமல் போனது. எனக்கு பைத்தியம் பிடிப்பது போல் இருந்தது. சில மாதங்கள் நான் என்ன செய்வது என்றே தெரியாமல் தவித்தேன். ஊரை விட்டு ஓடிவிடலாமா என்று கூட யோசித்தேன். நான் ஒரு மாபெரும் தோல்வியாக ஊர் முன் நின்றேன். ஆனால் மெல்ல மெல்ல எனக்கு ஒரு உண்மை புரிந்தது. அவர்கள் என்னை வேலையை விட்டு துரத்தியிருக்கலாம். ஆனால் என் வேலையின் மீது எனக்கிருந்த காதலை யாராலும் துரத்த முடியவில்லை. நான் மீண்டும் ஆரம்பிக்க முடிவு செய்தேன். வெற்றியாளன் என்ற கனம் என் தலையிலிருந்து இறங்கியது. மீண்டும் ஒரு மாணவன் என்ற சுதந்திரம் எனக்கு கிடைத்தது. அது என் வாழ்க்கையின் மிகச்சிறந்த காலகட்டம். அடுத்த ஐந்து வருடத்தில் நெக்ஸ்ட் மற்றும் பிக்சார் என்ற இரண்டு நிறுவனங்களைத் தொடங்கினேன்.
அப்போதுதான் என் மனைவியைச் சந்தித்தேன். அவள் என் வாழ்க்கையின் ஒளியாக மாறினாள். அதிசயத்தக்க வகையில் ஆப்பிள் நிறுவனம் நான் உருவாக்கிய நெக்ஸ்ட் நிறுவனத்தை விலைக்கு வாங்கியது. நான் மீண்டும் ஆப்பிளுக்கே திரும்பினேன். வாழ்க்கை சில நேரம் செங்கல்லால் உங்கள் தலையில் அடிக்கும். ஆனால் நம்பிக்கையை இழக்காதீர்கள். என்னை முன்னோக்கிச் செலுத்திய ஒரே விஷயம் நான் செய்யும் வேலையை நான் நேசித்தது மட்டும்தான். நீங்கள் செய்யும் வேலையை நேசியுங்கள். இன்னும் உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்கவில்லையா? தேடிக்கொண்டே இருங்கள். ஒரே இடத்தில் தேங்கிவிடாதீர்கள். காதலைப் போலவே உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்கும்போது உங்கள் மனம் தானாகச் சொல்லும். எனக்கு பதினேழு வயது இருக்கும்போது ஒரு பொன்மொழியை படித்தேன். ஒவ்வொரு நாளையும் உங்கள் வாழ்வின் கடைசி நாளாக நினைத்து வாழுங்கள். ஒரு நாள் அது உண்மையாக நடக்கும். இது என் மனதை ஆழமாக பாதித்தது. கடந்த முப்பத்து மூன்று வருடங்களாக தினமும் காலையில் கண்ணாடி முன்பண்டி நின்று என்னையே நான் கேட்டுக்கொள்வேன். இன்று என் வாழ்வின் கடைசி நாளாக இருந்தால் இன்று நான் செய்யப்போகும் வேலையைச் செய்வேனா? தொடர்ந்து பல நாட்கள் பதிலில்லை என்று வந்தால் நான் என் வாழ்க்கையில் எதையோ மாற்ற வேண்டும் என்று அர்த்தம். நான் இறக்கப் போகிறேன் என்ற நினைவுதான் வாழ்க்கையில் பெரிய முடிவுகளை எடுக்க எனக்கு உதவியது. ஏனென்றால் மற்றவர்களின் எதிர்பார்ப்பு, கௌரவம், தோல்வி பயம், கூச்சம் இவையெல்லாமே மரணத்தின் முன் ஒன்றுமில்லாமல் போய்விடும். மிஞ்சுவது உண்மை மட்டும்தான். ஒரு வருடம் முன்பு எனக்கு புற்றுநோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மருத்துவர்கள் எனக்கு இன்னும் மூன்று மாதங்கள்தான் ஆயுள் என்றார்கள். வீட்டுக்குச் சென்று என் இறுதி ஏற்பாடுகளைச் செய்யச் சொன்னார்கள். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அறுவை சிகிச்சைக்குப் பிறகு நான் பிழைத்துக் கொண்டேன். மரணத்தை மிக அருகில் சந்தித்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். யாருக்கும் சாக விருப்பமில்லை. சொர்க்கத்திற்குச் செல்ல நினைப்பவர்கள் கூட அதற்காகச் சாக விரும்புவதில்லை. ஆனால் மரணம் என்பது நாம் அனைவரும் சந்திக்கும் ஒரு சேருமிடம். அதை யாராலும் தவிர்க்க முடியாது. அதுதான் இயற்கையின் நியதி. மரணம் என்பது வாழ்க்கையின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு. அது பழையனவற்றை அழித்து புதியனவற்றிற்கு வழிவிடுகிறது. இப்போது புதியது நீங்கள்தான். ஆனால் சீக்கிரமே நீங்களும் பழையது ஆகிவிடுவீர்கள். மன்னிக்கவும், இது கேட்பதற்கு கொஞ்சம் நாடகத்தனமாக இருக்கலாம். ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மை. உங்கள் நேரம் குறைவானது. அதனால் அடுத்தவர்களின் வாழ்க்கையை வாழ்ந்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். உங்கள் உள்மனதின் குரலை அடங்கிப் போக விடாதீர்கள்.
மிக முக்கியமாக, உங்கள் இதயம் மற்றும் உள்ளுணர்வு சொல்வதைக் கேட்கும் தைரியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையில் என்னவாக ஆக வேண்டும் என்பது உங்கள் உள்ளுணர்வுக்கு முன்பே தெரியும். மற்றவை அனைத்தும் இரண்டாம் பட்சம்தான். நான் விடை பெறும் முன் உங்களுக்குச் சொல்ல விரும்புவது இதுதான். நான் சிறுவயதில் ஒரு புத்தகத்தின் பின் அட்டையில் ஒரு வாசகத்தை பார்த்தேன். அது ஒரு விடியற்காலை சாலையின் புகைப்படம். அதன் கீழே எழுதப்பட்டிருந்தது, எப்போதும் தேடல் பசியோடு இருங்கள், எப்போதும் முட்டாளாகவே இருங்கள். Stay hungry, stay foolish. அதாவது அறிவு பசி உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும். புதியவற்றை கற்றுக்கொள்ளும்போது எனக்கு எதுவும் தெரியாது என்ற முட்டாள்தனமான மனநிலையோடு இருக்க வேண்டும். அப்போதுதான் கற்றுக்கொள்ள முடியும். இதைத்தான் நான் எனக்குச் சொல்லிக் கொண்டேன். இதையேதான் இப்போது உங்களுக்கும் வாழ்த்தாகச் சொல்கிறேன். தேடல் பசியோடு இருங்கள், கற்றுக்கொள்வதில் முட்டாளாக இருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Odyssey Tamil பக்கத்தை பின்தொடருங்கள். மற்றும் ஒரு உத்வேகமான கதையோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.